சாமி கும்பிட்றதுக்கு எங்கள் அப்பா அம்மாவுக்கு ரெடி பண்ணியாச்சு.
சாமி கும்பிடுறதுக்காக விளக்கு பத்தணுமா? காத்தா வந்து அந்த ஹோட்டல்ல இருந்து வந்துட்டு இருக்கா. அக்கா போய் அங்க போய் நில்லு, நீ ஒருத்தி நின்னாவே இடம் பத்திரும். சாமி கும்பிட்டாச்சு, சாப்பிட போறோம். சாமி கும்பிட்டாச்சு,
பப்புடி
இங்கதான் நிறைய
என்ன தலை தானே இது?
தெரியல.
சாப்பாடு எப்படி இருக்கு சிட்டி? ஃபேமிலி சாப்பாடு நடந்துட்டு இருக்கு.
இப்போ வந்து நாங்க கிட்ஸ் ரவுண்ட் சாப்பிட்டு இருக்கோம். கிட்ஸ் ரவுண்ட்ல வந்து ஒரு ஓல்டு மேன் வேற வந்து உட்காந்துருக்காங்க.
ஓல்டு மேனா?
ஆமா, ஓல்டு மேன்.
மாமா என்ன சொல்றாங்கன்னு கேட்டுக்கல இல்லையா?
இது பாத்தீங்களா, எங்க இது வந்து நாட்டுக்கோழி தலை. இது ஈரல் எனக்கு பிடிச்சது. இது நான் உங்களுக்கு ஒரு முட்டை காமிச்சேனே, அந்த முட்டை தான் இது.
நாட்டுக்கோழி முட்டையா?
ஆமா, நாட்டுக்கோழி முட்டை.
சாப்பாடு எப்படி இருக்கு?
சாப்பாடு சூப்பரா இருக்கு. நிறைய வகை வகையா பண்ணியிருக்காங்க. நாட்டுக்கோழி கிரேவியா, சிக்கன் இது என்ன நாட்டுக்கோழி பள்ளிப்பாளையம், சிக்கன் சில்லி,
பாயசம் வேற வருது.
பாயசம் வேற வருது. இன்னும் அது முடியல, இன்னும் நிறைய இருக்கு.
எப்சி குண்டாயிட்டா?
ஆக்சுவலா என்ன குண்டா இருக்காங்கன்னு சொன்ன உடனே எனக்கு பேச்சு வரலீங்க. நான் இவ்வளவு குண்டா கிடையாதுங்க, கொஞ்சம் ஒல்லியா தான் இருப்பேன். இந்த டைம் கொஞ்சம் வெயிட் போட்டுடுச்சுங்கிறாங்க. என்னோட பழைய வீடியோஸ் பார்த்துட்டு வாங்க, அதுல கொஞ்சம் ஸ்லிம்மா தான் இருப்பேன். ரொம்ப ஒன்றும் வெயிட் போட்டுருக்காது, என்ன ஒரு 2 kg ஏறி இருக்கும். நீங்க நெக்ஸ்ட் வீடியோல என்ன பாருங்க, கண்டிப்பா நான் குறைச்சிருப்பேன். ஏன்னா எனக்கு நான் குண்டா இருக்கேன்னு சொன்னா நான் ரொம்ப ஹர்ட் ஆயிடுவேங்க. அதனால அடுத்த டைம் ப்ரூவ் பண்ணி தான் காட்டிடுவேன். நீங்க வந்து நெக்ஸ்ட் டைம் ஒரு vlog எடுக்கும்போது என்னை கண்டிப்பா நோட் பண்ணுங்க, நான் கொஞ்சம் கம்மியாயிடுவேன். கிள்ளி போடும் சொல்லி தொலைச்சிட்டு போடா.
எப்பவுமே ஒரே மாதிரி ஆள் இருக்கிற ஒரே ஆள் நம்ம சரண்யா தான். Beautiful girl. ஏன் சரண்யா?
அவ கொஞ்சம் கடுப்பாவாளே.
என்ன?
இல்லைங்க, ரொம்ப ஹாப்பியா இருக்கு.
எப்படி கிடக்கு பார்த்தீங்களா?
எல்லாம் சாப்பிட்டு கிறக்கத்துல இருக்காங்க.
என்ன கிடக்கும்?
சாப்பிட்டு கிறக்கம்.
இப்போ வந்து ஏய் அம்மா, இப்போ இவங்க எல்லாம் வெளியே துரத்துங்கப்பா எங்கேயாவது.
இல்ல இல்ல அக்கா, நீங்க சொல்லுங்க,
ஓகே. இப்போ வந்து சரி, இப்போ வந்து நான் வந்து என்ன பத்தி கொஸ்டின் கேட்டு இவங்களுக்கு எல்லாம் எவ்வளவு தெரியுது அப்படின்னு பார்க்க போறேன். ஹாய் சுமித்.
ஏய் கிரிக்கெட் விளையாடலாம் வாங்க. அதுவும் கருப்பு தான்.
ஏய் என்னடா அழகாயிட்ட? உனக்கு என்ன பத்தி எவ்வளவு தெரியுதுன்னு பாப்பா. வா உள்ள உட்காரு.
இப்படியே உட்காரு, பரவாயில்ல.
உட்காரு. இங்க வா, இங்க வா.
யார பத்தி என்ன பத்தி?
என்ன பத்தி வா. ஏய்
உன்னை பத்தி தெரிஞ்சுக்க.
ஏய் உன் தங்கச்சி, ஏய் உன் தங்கச்சி என் மண்டையில வச்சு எழுதிட்டு இருக்கா.
அவ எக்ஸாம் கார்டு வச்சிருக்கா இதுக்கும்.
என் மண்டையில வச்சு எழுதிட்டு இருக்கா.
இங்க வா.
இப்படியே சொல்லு, இப்படியே சொல்லு.
அவன் வருவான். இங்க வா. ஏய் நீ கேம் தான் விளையாடுற. அந்த ரூம் போ, அந்த ரூம் போ. இங்க வா.
ஏய் ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் சவுண்ட் கம்மியா பேசுங்க. ரெண்டு மைக்.
அப்ப யாரெல்லாம் வீடியோ எடுக்கல எல்லாரும் தொடர்றீங்களா? எங்க நான் படிச்ச ஃபர்ஸ்ட் ஸ்கூலோட பேரு லியோ இன்டர்நேஷனல் ஸ்கூல்.
அதெல்லாம் எனக்கு எப்படி தெரியும்?
ஏன்னா நான் உன்னோட ஸ்கூல் பஸ் பாத்திருக்கேன்.
சரி நெக்ஸ்ட் கொஸ்டின் கேளு.
அந்த ப்ளூ கலர்.
கொஞ்ச நேரம் வாயை மூடிட்டு உட்காருங்க. எங்க ஸ்கூல்ல ஒரே நாள் படிச்சுட்டு வெளியே அனுப்பிச்சு விட்டாங்க. அவ்வளோ பெரிய கேப் மாதிரி அவன்.
என்னோட 11th mark.
11th mark 4. ஐயோ அக்யூரேட்டா இருக்கணும்ல அந்த இதுக்குள்ள. ஏய் அப்படிதான் நான் என்ன இருப்பேன் அப்படிதான் பண்ணுவேன்.
450ல இருந்து 500. அதானா நான் பார்த்தனே.
என்னோட 11th mark எழுதியாச்சா?
சரி.
இல்ல இது
இன்னும் எப்படி முடிக்கிறீங்க?
மறந்துட்டா.
வந்துச்சு.
என்ன இருக்கா?
600க்கு.
600.
400 மார்க், 485 இல்ல 95 எவ்வளவோ தெரியல.
எழுதிட்டியா? எழுதிட்டியா?
சரி
சரி சொல்லு.
அந்த இதுக்குள்ள 480 to 490 குள்ள.
நீ என்ன எழுதிருக்க?
489 எழுதிருக்கேன்.
485.
பப்பு குட்டி தான் கரெக்டா எக்ஸாக்ட்டா எழுதிருக்கா. 489.
நான் அதை விட ஒரு 4 மார்க்.
என்ன இருக்கா?
பப்பு குட்டிக்கு தான் மார்க்.
அப்புறம் 490 எழுதிருக்கேன்.
அதெல்லாம் தப்பா அதெல்லாம் கிடையாது. இவ கரெக்டா எழுதிருக்காள்ல. நான் வந்து ஜிஆர்டி ஸ்கூல் போனதும் எனக்கு கிடைச்ச ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு?
ரெண்டு பேர் சொல்லு.
ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா?
பிரின்சியேடா.
என் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட் யாரு? அவளுக்கு தெரியாது. பூமிகா வந்து என் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்டா கிடையாது. பிரின்சி தான் என் ஃபர்ஸ்ட் ஃப்ரெண்ட்.
கரெக்ட்.
விஷாக்காவுக்கும் பப்பு குட்டிக்கும் கரெக்ட். நான் வந்து எனக்கு what type of music I like?
Love and melody.
Love songs.
Love and melody.
எனக்கு லவ் சாங்ஸ் தான் பிடிக்கும். அதுதான் அடிக்கடி நான் கேட்பேன்.
நீ மெலோடி சாங்ஸே கேட்க மாட்டே.
ரெண்டுமே ஒண்ணுதான்.
எனக்கு வந்து அன்பே பேரன்பே சாங் வந்து ரொம்ப பிடிக்கும்.
அன்பே பேரன்பே.
சூர்யா படத்துல வருமே.
அதெல்லாம் ஒரு பாட்டா அப்படின்னு நீங்க நினைப்பீங்க.
ஆனா அது மெலோடியாவே இருக்காது, அது கொஞ்சம் கன்றாவியா.
எனக்கு அந்த பாட்டு பிடிக்காது.
அந்த அளவுக்கு அந்த பாட்டு ஹைப்பும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது.
நான் எவ்வளவு டைம் அந்த பாட்டு கேட்டேன்.
சித்தப்பா, உங்களுக்கு பிடிச்ச சாங் என்ன சித்தப்பா?
அப்பாவுக்கு எல்லா பழைய பாட்டும் கேட்பாங்க.
உங்களுக்கு பிடிச்ச சாங் சொல்லுங்க சித்தப்பா நீங்க.
எனக்கு
முத்தமலை.
நான் சொல்லிட்டா?
இப்ப ரீசெண்ட் வந்து முத்தமலை.
நாளான நாளான தாமரை.
அதுவும் பிடிக்கும், அதுவும் தப்பு இல்ல, அது கரெக்டா பிடிக்கும்.
அதான் பிடிக்கும்.
முத்தமலை இப்ப ரீசெண்டா அப்பாவுக்கு முத்தமலை தான் பிடிக்கும்.
ரெண்டுல நீ ஒண்ணு
அம்மா.
கிரிக்கெட் விளையாண்டுருக்காங்க. இங்க ஒருத்தர் பைத்தியமாட்ட சிரிக்கிறான்.
அங்கிட்டு போய் வீடியோ.
முடியாது.
யுஎஸ் போங்க அங்க.
முடியாது.
டேய், என்னடா பண்றீங்க? அவுட் ஆகு இல்ல அடி.
ரிஷாக்கா.
பசங்கள்லயே அழகான பையன் அப்படின்னா
மிஸ்டர் ஹேண்ட்ஸம்.
ஏ, அப்படியெல்லாம் இல்ல.
சுமித் ஃபர்ஸ்ட். அப்படி இல்ல, சுமித் இல்ல.
அவனை மானபங்கப்படுத்துறாடா நீ போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட்.
இங்க திரும்ப திரும்ப ரித்திக் ஃபர்ஸ்ட்.
தயவு செஞ்சு இந்த வீடியோ யாரும் பார்க்காதீங்க. தயவு செஞ்சு பார்க்காதீங்க.
ஃபர்ஸ்ட் ரித்திக்.
ரித்திக் யாருன்னு ஃபர்ஸ்ட் நான் காட்டுறேன். எங்க இருக்கான் அவன்? அங்க தெரியுதான் பாத்தியா, கருவாட்டு பைய தான் அவனே தான். இப்ப நீ என்ன வேணா சொல்லிக்க, நான்
பிரகாஷ் இருந்தான், ஆனா இப்ப குண்டாயிட்டான்.
அவர் எங்கேஜ் ஆயிட்டாரு.
அக்கா, உண்மையிலேயே உங்களுக்கு தெரிஞ்சுல?
குண்டாயிட்டான், இப்ப சனப்பண்ணி மாதிரி இருக்கான். ஆனா நல்லா இருக்கு.
இருந்தாலும் அந்த லிஸ்ட்ல அவன் வரமாட்டான்.
தயவு செஞ்சு இந்த கண்டென்ட்டை போட்டாதான் பிரகாஷ் சாவடிச்சிருவான்.
பிரகாஷ்ல சாவடி.
நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன், நான் சொல்றேன். ஒண்ணுங்க இல்லைங்க, யாரும் பாக்குற மாதிரி இருக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு ஸ்கிப் பண்ணிருங்க.
ஆமா ஆமா.
கரெக்ட் தானேம்மா?
ஏய், ஒருத்தன் வை, ஒருத்தன் விளையாடுற கொண்டான்.
எப்படியோ காட்டின அவுட்டு தான் ஆகும்.
ஏய் இல்ல, அந்த ஒரு பால் மட்டும் பாட்டு போலாம் நம்ம எல்லாரும். சிக்ஸ் பேக்ஸ் மறைச்சிங்கன்னா வீடியோ. இங்க சிருஷ்டி குட்டி தலைய பின்னிட்டு இருக்கா. சிருஷ்டி பவுடர் ஜாஸ்தியா தெரியுது சிருஷ்டி. இதுல இப்படி வெள வெள வெளன்னு இருக்கேன். சோ இப்போ உண்மையா சொல்லி இப்பதான் பவுடர் போட்டேன்.
ரைட் தான் நான் சொல்றேன், நீ தான் லெஃப்ட்க்கு போற.
கையை லெஃப்ட்ல வைக்கணுமா?
என் பொண்டாட்டிங்க சீட்டில் வரதுக்கு தயார் பண்ணிட்டு இருக்கான்.
நான் தானே நல்லா நீங்க விளையாடிட்டு என்ன நான் சீட் விளையாட தயாராகிட்டு இருக்கலாம். நான் எல்லாம் விளையாடுறதே கிடையாது. நான் நல்லா விளையாடுறேன்.
டான்ஸ் ப்ராக்டிஸ் நடந்துட்டு இருக்கு. சிஸ்டருக்கு டென்ஷன் ஆகிட்டான். அப்படி பயந்துட்டான்.
லெஃப்ட்.
பயந்துட போறாங்களா?
இங்கே அதுக்குள்ள
தோசை.
நைட்டு நைட் சாப்பாடு தானே?
நைட் சாப்பாடு தோசை, கல் தோசை, நாட்டுக்கோழி கிரேவி.
நாட்டுக்கோழி,
இன்னைக்கு காலையிலேருந்து டே ஃபுல்லாக ஃபேமிலியோட சூப்பராக என்ஜாய் பண்ணியாச்சு. சாமி கும்பிட்றோன்னு சொல்லிட்டு ஒட்டுமொத்த ஃபேமிலியே இங்கே வந்து உட்காந்து நல்லா சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து நைட்டு சாப்பிட்றதுக்கே நாங்கள் வந்துட்டு வந்தாங்க பார்த்தீங்கன்னா.
பெரிய என்னன்னா புத்துவே நான் வர சரி அண்ணான்ற பாரு. இவ இப்பதான் பள்ளிப்பாளையம் நிறைய நிறைய சாப்பிட்டு வந்திருக்கா. மறுபடியும் இங்க வந்து சாப்பிடுறா. மனுஷியா இல்ல?
பள்ளிப்பாளையம் மட்டும் தான் சாப்பிட்டேன், சாப்பாடுலாம் ஒண்ணுமே சாப்பிடல.
இருந்தாலும் தின்னு மறுபடியும் திங்கிறல்ல அதே.
வேணும்னா தின்னு, வேணும்னா கேளு, நான் கொஞ்சம் தரேன்.
இது வந்து ஜஸ்ட் ஒன் டேங்கிறதுனால கொஞ்சம் லைட்டாக தான் இருக்குது. இது நிறைய 2 நாள் 3 நாள்லாம் இருந்தானா நாங்கெல்லாம் எப்போ பார்த்தாலும் ஃபுல் என்டர்டைன்மெண்ட்லேயே தான் இருக்கும். ஒவ்வொரு சைடு ஒவ்வொரு கேம் நடக்கும். ஒருத்தர் கிரிக்கெட் விளையாடுவாங்க, ஒருத்தர் சீட் விளையாடுவாங்க, ஃபோன் விளையாடுவாங்க. இது வந்து சூப்பராக ஜாலியாக என்டர்டைன்மெண்ட்டாக போகும். கதை பேசுவோம் நாங்கள் 4 மணி வரைக்கும் 3 மணி வரைக்கும் கதை பேசுவோம். ஸோ வந்து இப்படியே ஃபேமிலியே அப்படியே கலகலன்னு எங்கள் என்டர்டைன்மெண்ட்டாக போகும். இன்னைக்கு நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சு. மேடம் ஃபிளாட் ஆயிட்டாங்க. ரிஷாக்கா டயர்ட்ல ஃபிளாட்டு. நாளைக்கு காலேஜ் போகணும். ரிஷாக்காக்கும் காலேஜ் இருக்குது, எனக்கும் காலேஜ் இருக்குது. ரெண்டு பேரும் நான் காலேஜ் போகணும்.
அப்ப எங்க ஸ்கூல் இல்லைன்னு சொன்னாங்களா?
ஸ்கூல் இருக்குது.
எங்களுக்கு வேலை
எனக்கு ஸ்பெஷல் கிளாஸ் இருக்குது.
இவன் வேற எவ்வளவு போயிட்டு இருந்தா இதுவே சொல்லுவாளோ.
சரி, பாய்.
அக்கா வந்து
பாய் சொல்லிடுங்க. சாப்பிட்டு நான் கிளம்புறதுக்கு.
பை பை, நாங்க சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்ப போறோம்.
நான் எப்ப கூப்பிடுறேனோ நீ அப்பதான் வரணும்னு சொன்னேன்.
இதெல்லாம் வேண்டாம்.
ரேடியோ
லேட் பண்ற போலையா? எங்க அம்மா சீட்டு கிட்டே விளையாண்டுருக்காங்க. என்ன கூப்பிட்டுட்டே இருக்கீங்க?
நீங்க தான் ஆதாரம்.
நீ வரியா இல்லையா? நீ இப்போ வரியா இல்லையா? இப்போ
சாப்பிட்டு தானே வர முடியும். வரியா இல்லையா? எங்க நீங்க கூப்பிட்டோன்னே வந்துடலாமா? சாவு நாங்க தோசை சாப்பிட்டு பொறுமையா வரோம். எப்படி மருமகனெல்லாம் நீங்க என்ன பட்னியா கூட்டு போவீங்களா? என்ன
அவன் நான் என்ன சொல்லி கூப்பிட்டு தெரியுமா?
நீ கூப்பிட்டு வரணும்.
நான் கூப்பிட்டேன்னா நீ வரணும். ப்ராமிஸ் வேற பண்ணான் அவன். சரி
ஆதாரத்தோட நான் இருக்கேன். கரெக்டா 6 மணிக்கு இங்க வந்தேன்.
நான் இல்ல,
உட்கார்ந்து சீட்டு கிட்ட விளையாண்டு இருந்தாங்க. நான் கூப்பிட்டேன், இருப்பா வரேன்னாங்க. அப்புறம் இப்ப கடைசியா வர்றது 7 மணிக்கு வந்து கூப்பிடுறாங்க.
7:30 ஆகுது.
இப்ப வந்து
நான் 7 மணிக்கு ஒண்ணு கூப்பிட்டேன். நான் அப்பெல்லாம் பேசல.
எந்த ஊர் போனீங்க?
பெருமாநல்லூர். கரெக்டா பெருமாநல்லூர் பெரிய கோயில். என்ன கோயில் அது? அம்மன் கோயில்.
இது எங்க பெருமாநல்லூர் சொந்தம். ஆமா.
இவங்க எங்க மைனி.
ஏய்.
இதே நம்ம என்னோட மருமகன். இன்னொரு மருமகன் உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. வாங்க வீட்டுக்கு போலாம், வாங்க வீட்டுக்கு போலாம். நான் அவங்கெல்லாம் எங்க கூட இருக்க விட மாட்டேங்கிறாங்க. மணி 7:20 தான் ஆகுது. நான் சாப்பிட்டு பொறுமையா போனேன். என்ன நான் சாப்பிட்டு தானே போவோம்.
இங்க இருந்து போறதுக்கு ஒரு மணி நேரம் ஆகுமா இல்லையா? 7:30 போனா 8:30 தான் போக முடியும்.
மாமா எங்க அண்ணன், எங்க அண்ணனுக்கு ரெண்டு அந்த நாட்டுக்கோழிக்குள்ள இவ்வளோண்டு குழம்பு கொண்டு போனீங்கன்னா எங்க அண்ணன் சந்தோஷமா ரெண்டு தோசை சுட்டு கொடுத்தீங்கன்னா கம்முன்னு சாப்பிட்டுட்டு சரி மகேஷ்.
இங்க இருந்து சரி, இங்க இருந்து போறதுக்கு எவ்வளவு நேரம்?
அரை மணி நேரம் ஆகும்.
ஒரு மணி நேரம் ஆகும்.
சரி, ஒரு மணி நேரம் ஆகுமா உங்களுக்கு? சரி, ஒரு மணி நேரம் ஆகும். இப்போ 7:30 8:30க்கு போயிடலாம். அண்ணனுக்கு 8:30க்கு சாப்பாடு.
நீங்க என்னடா உங்க மருமகனுக்கு ரொம்ப சப்போர்ட் பண்ணாதீங்க.
ஏன் வரும் என்னைக்கே ஒரு நாள் தானே நானே பாக்குறேன். சரி, டெய்லி பார்த்தா எனக்கு சரி ஓகே இருக்கும். ஏன்
சப்போர்ட் பண்ணாதீங்க, அப்புறம் கண்டுதானே கொடுப்பா.
உள்ள போட்டுரு, பரவாயில்ல.
சுடுதுடா.
சரி, அப்ப 6:30 எந்திரிச்சா போதும். 7 மணிக்கு காலேஜ் போய் எந்த காலேஜ்
7:30 மணிக்கு நான் எங்க கிளம்பினாலும் 8:30
என்னது ஆஃப் ஆயிலா?
8:30 மணிக்கு தான் காலேஜ். இங்க இருந்து அரை மணி நேரம்.
இது ஆல்ஃபா சரியா?
இப்போ என்ன
AHH தெரியும், ஸ்பெல்லிங் தெரியல விட. Half boil.
இதுல முக்காவாசி
என்ன வாந்தி எடுக்கிற? ஆ?
வாய்க்குள்ள போட, வாய்க்குள்ள இப்படி போடணும்.
உள்ள போ.
இல்ல, அது சூடா இருக்கு. ஆ, ஏன்டா எருமை?
சூடா இருக்கு.
இது என்னது?
அது அவ எவ்வளவு லிமிட்டடா தான் சாப்பிடுவா, அளவா. அவன் நிறைய எல்லாம் சாப்பிட மாட்டா. அவன் நல்லா.
ஃபர்ஸ்ட் டைம் நான் சாப்பிட்டிருக்கேன்.
வாயில போட்டு எல்லாத்தையும் தட்டிலே துப்பிட்டு.
துப்பல.
யாரும் தட்ட சாப்பிடாதீங்க.
நீங்க வேற இருக்கீங்களே.
அதுதான் சொல்றேன், அந்த தட்டுல யாரும் சாப்பிடாதீங்க.
ஏ துப்பலப்பா.
இது என்னது சார்?
குழம்பு கலக்கி.
ஒரு வாய் போடு.
தோசை எவ்வளோன்னு?
தோசை தோசை.
கௌதம், நாளைக்கு வந்துரு.
பாய்.
டெய்லி காலத்து கோயம்புத்தூர் தான் வரோம்.
கிளம்பியாச்சு நாங்க வீட்டுக்கு. இன்னைக்கு டே ஃபுல்லா ஃபன்னா போச்சு, ஜாலியா.
பாய்.
ஏய், இதெல்லாம் நாளைக்கு வீடியோல வரும்னு நினைக்கிறேன். அங்க பாரு.
இங்க இருக்குமா?
அக்காவை கொடுமை செய்த தம்பி.
பாய் பாய் பாய்.
பாய்.
போயிட்டாங்க. மாடு வந்துட்டான்.
பாய் பாய்.
நீ வண்டி ஸ்டார்ட் பண்ணிடா, கார் எடுத்து வாடா. நான் அப்புறம்
பை பை பை.
நன்றி, மீண்டும் வருங்க வருங்க என்னது?
வருக.
வருக. ஓகேவா? சரி, ஓகே. நன்றி, மீண்டும் வருக.